Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் இட்லி மாவு இருந்துச்சுன்னா டேஸ்ட்டான ஒரு புதிய சுவையில் ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. வெளியே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டான பூரணம் வந்து வச்சு செய்ய போகிறோம். இப்போ இதை வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதை வந்து கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பதம் தேவையில்லை, இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வறுபட்டதும் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வெள்ளத்தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு திரும்பவும் நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியானதும் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இது வந்து ஆறி வரட்டும். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு நல்லா ஆறி வந்ததும் கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம இட்லி மாவை சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத இட்லி மாவாக சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் அந்த மாதிரி டைம் ஆனதுக்கப்புறம் சேர்த்துட்டிங்கன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டைகளை வந்து இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆப்பச்சட்டியில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு சைடு செவந்து வந்ததும் இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேலே கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சென்டரில் இருக்கிறது வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள்.
இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஒரு பகுதியில் இருக்கிறத விட சென்டர் பகுதி வந்து நல்லாவே கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா சிவந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.